என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய முதல் வளர்பிறை பஞ்சமி February 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று வர உள்ளது. இந்த பஞ்சமி நாளில் நம்ம வாராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்து வர நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் தீராத தடைகளாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். அந்த முழு நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான சகல விதமான சௌபாக்கியத்தையும் வாராகி அம்பாள் நமக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. நாளைக்கு வாராகி அம்மனுக்கு நீங்க இந்த ஒரு பூவை சாட்சி வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை புதன்கிழமை மாசி மாதத்துல வரக்கூடிய முதல் வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை அப்படின்னாலே நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ, எந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படுகிறதோ அதை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை நினைத்து நீங்க வழிபாடு செய்யணும். பஞ்சமி நாயகியான வாராகி அம்பாளுக்கு உரிய முக்கியமான நாள் தான் இந்த பஞ்சமி. சப்த மாதர்கள்ல ஒருவரான இந்த வாராகி அன்னை ரொம்பவே வலிமை வாய்ந்தவர். நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக வேணாலும் இருக்கட்டும், எதிரிகளால பிரச்சனையா, கடன் பிரச்சனைகளா, வேற எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அத்தனையும் தீரும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து தடங்கல்களையும் தீர்த்து நமக்கு நல்வழி காட்ட வல்லவர் தான் வாராகி அம்பாள். அம்பாளுக்கு முக்கியமான இந்த பஞ்சமி நாள்ல வளர்பிறை பஞ்சமி மற்றும் தேய்பிறை பஞ்சமியில நம்ம வழிபாடு தொடர்ந்து நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற, நம்மளை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் வாராகி அம்பாள் தீர்த்து வைத்து நமக்கு தேவையான, நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். நமக்கு நல்லதா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வாராகி அம்பாள் நமக்கு கொடுத்து அருள் புரிவாங்க. சரி, இப்போ இந்த நாளைக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியில நீங்க வாராகி அம்பாளுக்கு வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு பூவை சாட்சி நீங்க வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் நிறைய அற்புதங்களும் கண்டிப்பாக நிகழும். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். எப்பவுமே வாராகி அம்பாளுக்கு வழிபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மாலை நேரத்திற்கு அப்புறமா இருந்தால்தான் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட நீங்க பூஜை செய்துக்கலாம். ஆனா மாலை நேர வழிபாடுங்கிறது தான் ஏற்ற சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாக 8 மணிலிருந்து 9 மணி அந்த நேரத்தில் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். வாராகி அம்பாளுடைய சிலை இல்லைனாலும் பரவாயில்ல, படம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு தீபத்தை ஏற்று அதில் வாராகி அம்பாளை நம்ம பாவித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தீபத்துல தீப ஒளி அம்பாள் ஆவாகனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால இதை நம்ம முழு நம்பிக்கையோட நம்ம செய்யணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வாராகி அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான மலர் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிற மலர்கள், அரளி மலர் கிடைத்தாலும் நீங்க வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா வாசனை மலர்கள் கிடைத்தாலும் நீங்க வந்து சாட்சிக்கலாம். குறிப்பாக செம்பருத்தி பூ அப்படிங்கிறது வாராகி அம்பாளுக்கு ரொம்பவே பிடித்தமான மலர். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க வீட்டில் பக்கத்துல நிறைய இடத்துல செம்பருத்தி பூ கிடைக்கும். செம்பருத்தி பூக்கள் எவ்வளவு வேணாலும் நீங்க தாராளமா வைத்துக்கலாம். தீபத்தை சுற்றி நீங்க செம்பருத்தி பூக்களால நீங்க அலங்காரம் செய்துக்கலாம். படம் இருக்கு, சிலை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அந்த படத்திற்கு சிலைக்கு நீங்க என்ன பண்ணலாம், செம்பருத்தி பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கலாம். அதுக்கப்புறமா வாராகி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். வாராகி அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு பார்த்தோம்னா கிழங்கு வகைகள் அப்படின்னா மாதுளம்பழம், அதை நீங்க உரித்து முத்துக்களை மட்டும் நீங்க வைத்துக்கலாம். அதோட தேன் கூட சேர்த்து வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பானகம் கூட நீங்க வைத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப வாராகி அம்பாளுக்கு பிடித்தது. அதனால உங்களால என்ன நைவேத்தியம் செய்ய முடியுமோ அதை நீங்க வைக்கலாம். இல்லைங்க இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், வெற்றிலை பாக்கு பழம் கூட நீங்க தாராளமா வைத்துக்கலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில நம்ம வாராகி அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா குறைகள் நீங்கும், வீடும் வந்து தூய்மையா இருக்கணும், நம்மளுடைய மனதும் வந்து தூய்மையா இருக்கணும். அதை விட முழு நம்பிக்கை இருக்கணும். நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் சரி அதை முழு நம்பிக்கையோட நம்ம செய்யணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முழு நம்பிக்கையோட வாராகி அம்பாளை வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அம்பாள் தீர்த்து வைத்து உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you all.